Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள், அதாவது இதனால் வரைக்கும் கும்பராசியில் இருந்த சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி பலன் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏனென்றால் எப்பயுமே சுக்கிரன் ஒரு மாத காலம்தான் ஒரு ராசியில் இருப்பார். அந்த வகையில் தான் இது வரைக்கும் பலன் சொல்லிட்டு வந்திருந்தோம். இப்போது கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் அந்த மீனராசியில் இருக்க போகிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். இதனால் நிறைய மாற்றங்கள் நடக்கும். நாட்டில் நிறைய மாற்றங்கள், வீட்டில் மாற்றங்கள், மக்களிடையே எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதனால் வரைக்குமே மீனராசியில் அவர் இருக்கார். மீனராசியில் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உச்சம்னா என்ன? மிகுந்த பலம், வலிமை, தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே செய் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறார். இருந்தாலும் அவர் குருவோட வீட்டில் இருக்கிறார். அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். குருவோட வீடுன்ற போது பகை வீடு. பகை வீட்டில் இருந்தாலும் சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுகிறார். அவர் வந்து நிறைய மக்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொடுக்குற ஒரு சுக்கிரன் தான். ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காருன்னா, சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாருன்னா, மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வாழுறாருன்னா அது சுக்கிரனுடைய அருளால் தான் நடக்கும். அப்போ இந்த சுக்கிரனை பற்றி நான் கண்டிப்பாக முன்னாடியே உங்களுக்கு சொல்லி ஆகணும். சுக்கிரன் வந்து அசுரருக்கெல்லாம் குரு, அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார். அந்த வகையில் அவர் பேர் பெற்றவர். அது இல்லாமல் சுக்கிரன் வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக விளங்கி வருகிறார். அதனால் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து இதுக்கெல்லாமே சுக்கிரன் தான் காரகமாக வர்றார். அது இல்லாமல் சுக்கிரன் வந்து நிறைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொடுக்கக்கூடியவர். பிரம்மாண்டம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை, வாழ்க்கையிலே பிரம்மாண்டம் அதை செஞ்சு கொடுப்பார். நல்ல வாழ்க்கை, அதுக்கு தான் சுக்கிரன் காரகத்தின் ஆவார். பொதுவாக சுக்கிரன் வந்து கலத்திரகாரகன்னு சொல்லப்படுறாங்க. ஆண்களுக்கு மனைவியை தரக்கூடிய கலத்திரகாரகன், அந்த முறையிலும் அவர் வழங்கப்படுகிறார். அப்போ இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த ராசியில் இருக்கிறனால நிறைய பேருக்கு நல்ல மனைவிகள் அமைவார்கள். இவர் கலத்திரகாரகனாக இருக்கக்கூடிய அம்சம் பெற்றவர்களுக்கு. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் இல்லை. அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பார். அவர் வந்து ஒரு நேரத்தில் நிறைய அசுரர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் பொழுது சஞ்சீவினி என்ற மந்திரத்தை அவர் ஏற்கனவே தன்னுடைய குரு குருவால் கற்று வைத்திருந்தார். அந்த சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்து நிறைய பேரை உயிர் பெற்று உயிர் பெற செய்திருக்கிறார். இதெல்லாம் பெரிய விஷயம். இந்த மாதிரிலாம் உள்ள திறமை பெற்றவர் தான் அந்த சுக்கிர பகவான். எதனால் இதை சொல்கிறேன்னா, அப்போ சுக்கிரன் உயிர் பெறக்கூடிய மந்திரத்தை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறார். அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், அவருடைய அருட்பார்வை கிடைப்பவர்கள், ஜாதகத்திலேயே அவருடைய நல்ல பலன்களை பெற்றவர்கள் இப்போது கோச்சாரத்திலே சுக்கருடைய ஆதிக்கத்திலும் சுக்கருடைய அருட்பார்வையும் பெற்று சுக்கிரனால் பயன்பெறப்படக்கூடியவர்கள் எல்லாமே நல்லா வருவாங்க. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கார். விழுந்து கிடந்தவங்களும் எழுந்து நிற்பாங்க. அதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டு. அப்போ சுக்கிரனுடைய இந்த பயிற்சி மிக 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 அற்புதமான பயிற்சியாக போகுது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் இருக்கிறார் அவர். அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றங்கள் நடக்க போகுது, நிறைய விஷயங்கள் நடக்க போகுது, நிறைய மாறுதல்கள் நடக்க போகுது. அதுதான் இப்போ சொல்ல வரேன். அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சுக்கிர பயிற்சியால் பலன்கள் சொல்ல இருக்கிறேன். பொது பலன்களை வரைக்கும் பார்க்கும்போது பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. இந்த சுக்கிர பயிற்சியால் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பெண் கிரகம். குழந்தைகள், பெண்கள், அவருடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக எல்லாராலும் பாராட்டப்படும் வகையிலே இருக்க போகிறது. பெண் கல்வி, குழந்தைகள் கல்வி, அவருடைய வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. அவருடைய முன்னேற்றங்கள், தடையில்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள், பெண்களால் பெருமைப்படத்தக்க வகையிலே அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அந்த வகையிலே இந்த சுக்கிர பயிற்சியால் பெண்கள் கண்டிப்பாக எழுச்சி பெறுவார்கள். அது இல்லாமல் அண்டை நாடுகள், அந்நிய இனத்தவர்கள், இவர்கள் மூலமாகவே நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது. இதெல்லாமே நடக்கும். பெண்களை கவரத்தக்க வகையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள் விலை ஏற்றமாக இருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக உயரும். அதன் பிறகு நம்மளுடைய நாட் நாடு மற்றவர்கள் பார்க்கும் வகையிலே வியக்கத்தகையில் வேறு இருக்கப் போகிறது. மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கப் போகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த சுக்கிர பயிற்சி மிக மிக அமோகமாக இருக்கப் போகிறது. எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் வசந்தம் வீசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இருந்தாலும் நல்லது சொல்லும்போது கெட்டதும் சொல்லணும், என்ன நடக்க போகிறது. அப்போது தங்கம் விலை உயரப் போகிறது என்பது போது அதை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். பெண்கள் அதிகமாக ஆடை ஆபரணங்கள் போட்டுக்கொண்டால் அவர்கள் ஏற்கனவே அழகாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பேரழகாக திகழ்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கெட்ட விஷயங்களும் நடக்கும். அதாவது அவருடைய தவறான வழியிலே போகக்கூடிய விஷயத்திலும் ஆண்களிலே தவறான வகையிலே வழியிலே சென்று கொண்டிருப்பவர்களால் பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக நீக்கிக்கணும். லிமிட்டாக இருந்துக்கணும். அதிகமாக வந்தால் கூட லிமிட்டாக இருக்கணும். எந்த இடத்துல எது பண்ணணும், எப்படி அனுப்பிக்கணும், எப்படி போட்டுக்கணும், அப்படி தான் இருக்கணும். மற்றவர்களை கவரலாம், ஆனால் அதிகமாக ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கணும். அது இல்லாமல் எல்லோருடைய நட்புறவுகள், நாடுகள் எல்லாமே நட்புறவுகளாக இருக்க போகிறாங்க. தூங்கி கிடந்தவர்கள் மீண்டும் எழுந்து விடுவார்கள். நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தவர்கள் எழுந்து நடப்பார்கள். அவருடைய அன்றாட வேலைகளை செய்வார்கள். எழுச்சி பெற்று விளங்குவார்கள். இதெல்லாமே நடக்கும். அப்போது சுக்கிரன் இருக்கிறது மட்டும் இல்லை, சுக்கிரனுடைய பார்வை பலனும் பார்க்கணும் இல்லையா? அவர் நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக மீனராசிலேருந்து கன்னிராசிக்கு விடுகிறது. அந்த கன்னிராசியில் யார் இருக்கிறார்? கேது பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரையுமே கேது பகவான் இருக்கிறார். அப்போது இந்த சுக்கிர பயிற்சி வரைக்குமே கேது பகவானுடைய பார்வை சுக்கிரனுக்கும் சுக்கிரனுடைய பார்வை கேதுக்கும் விழும். இது இல்லாமல் சுக்கிரன் ராகுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதை முதலமாக கவனிக்கணும். இப்போ நல்ல சொன்ன விஷயம் இல்லையுமே இப்போ நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ ராகுவோடு இருக்கக்கூடிய சுக்கிரனால் பெண் வழி பிரச்சனைகள் வரும். பெண்களால் மற்றவர்களுக்கு ஆபத்து நேரக்கூடிய அமைப்பு வரும். இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் மறைமுகமான தொடர்புகள் நிறைய ஏற்படும். இது சொல்லணும். நிறைய மறைமுக தொடர்புகள் ஏற்படும். கள்ள தொடர்புன்னு சொல்லணும் இல்லையா, அதெல்லாமே நடக்கும். இப்போ அதெல்லாமே உஷாராக இருக்கணும். அதில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான தடையாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கும் அவர்கிட்ட கொள்ளையடிக்கிறதுக்குமே தவறான வழியில் நடந்து வராங்க. அதுகெல்லாம் அதிகமாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கவனமாக பார்த்துக்கணும். இது இல்லாமல் சுக்கிரன் வாகனகாரகன், ராகு போக்குவரத்து கிரகம். அப்பொழுது வாகனங்கள் விற்பனை அதிகமாக இருக்கும். சாலைகளிலே நிறைய வாகனங்கள் செல்லக்கூடிய அமைப்பு விலகும். வாகனங்கள் நிறைய வாங்கி வாங்குபவர்கள் விற்பவர்கள் நிறைய லாபம் அடையப் போகிறார்கள். இதனால் இந்த விஷயமும் நல்லபடியாக நடக்க போகுது. நிறைய வாகனங்கள், புதுவிதமான வாகனங்கள் மனித மக்களுக்கு தேவையான வகையிலே அமையப் போகிறது. அது இல்லாமல் சுக்கிரனும் ராகுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் நிறைய விஷயங்கள் போக்குவரத்து மூலியமாக லாபங்கள் அடைய போகிறது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். இதெல்லாமே நடக்கும். எல்லாமே நடந்து இந்த ராகுவோடைய அமைப்பாலும் அது இல்லாமல் சுக்கிரன் கேதுவை பார்ப்பதால் இதில் நல்லா கேட்டுங்க, ஆன்மீகத்திலுமே நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும். ஆன்மீகத்திலும் நல்ல எழுச்சி ஏற்படும். அப்போது வந்து அந்த ஆன்மீக எழுச்சி வந்து புதுவிதமான எழுச்சியாக இருக்கும். இது வரைக்கும் எதுவுமே நடக்காத ஒரு புரட்சியாக இருக்க போகுது. ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசியல் புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த ஆன்மீக புரட்சி கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் நடக்கப் போகிறது. எல்லோருமே ஒன்றிணையப் போகிறார்கள். எல்லா ஆன்மீகவாதியும் ஒன்றிணையப் போகிறார்கள். ஒற்றுமையுடன் செயல்பட போகிறார்கள். ஆன்மீகம் தழைத்தோங்க போகிறது. மகான்கள் ஞானிகள் தரிசனம் கண்டிப்பாக மக்களுக்கு கிடைக்கும். மறைமுகமாக இருந்த சித்தர்கள் தரிசனமும் கண்டிப்பாக இந்த பயிற்சியிலே கிடைக்கப் போகிறது. அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்து அமைகிறார். இந்த தடவை ரொம்ப காலம் இருப்பார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் காலம் இருக்க போகிறார். பத்தில் சுக்கிரன் அவர் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இதனால் என்னென்ன பலாபலங்கள் ஏற்பட போகுதுன்னு அந்த பதிவில் சொல்ல போகிறேன். பொதுவாக உங்கள் மிதுன ராசிக்கு சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவராக இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் அதிபதியாக இருக்கப் போகிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் பத்தாம் இடத்தில் வருவதால் என்ன பலன் ஏற்படும்? கண்டிப்பாக இதுநாள் வரை உத்தியோகம் தடைப்பட்டு வந்த மீன மிதுன ராசிக்காரர்கள் உத்தியோகம் கிடைக்கும். கண்டிப்பாக வேலை வாங்கி கொடுத்துருவார். நல்ல வேலையாக அமையும். அது அந்த வேலையிலே உடனே வளர்ச்சியும் கிடைக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா புதுசாக வேலைக்கு வந்திருப்பாங்க, உடனே அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும்.
நிறைய டேலண்ட்டும் இருக்கும் அவங்களுக்கு, லக்கும் கிடைச்சிரும். அப்பேற்பட்ட நேரம் தான் இப்போ வந்திருக்கும். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அது மூலிமா நல்லா பயன்பெறுவீங்க. தொழிலில் இருந்த வந்த போட்டிலாம் விலகணும். இப்போது நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. பத்தில் சுக்கிரன் வந்துட்டாலே கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. முயற்சியால் ஜெயம் அப்படின்னு சொல்லுது. அப்போது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. போட்டி பந்தயங்களில் கலந்துக்கலாம். போட்டி பந்தயன்றது என்ன? விளையாட்டு, ஸ்போர்ட்ஸ், ஈவெண்ட் இப்படிலாம் சொல்லப்படுது. இப்போ நிறைய விளையாட்டுத்துறையில் நிறைய விஷயங்கள் வந்துடுச்சு. அவரவர்கள் திறமைக்கேற்ற மாதிரி குழந்தைகள்லேருந்து வயதான வரைக்குமே போட்டிகள் இருக்குது. இப்போது அவரவர்கள் அவர் வயதுக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கலாம். அதில் வெ வெற்றியும் பெறலாம். கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. மிதுனராசிக்காரர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இது இல்லாமல் உங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுறது இப்படி நடக்கும். கண்டிப்பாக இடம் மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் இல்லாமல் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளவர்களுக்கு வீடு வாங்கியிருப்பீங்க, அதில் குடி போக முடியாமல் இருக்கும். இப்போ குடி போவீங்க. சுக்கிர பயிற்சி ஆனோடனே கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். வீடு பாதியில் கட்டி முடிச்சிருப்பீங்க, அது தொடர முடியாமல் இருந்திருக்கும். இப்போ தொடருவீங்க. அந்த வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சில பேருக்கு வீட்டு லோன் கிடைக்காம இருந்திருக்கும், தள்ளி தள்ளி போயின்னு இருக்கும். ஏதோ ஒரு காரணங்களால் இருக்கும். அது மாதிரி அந்த லோன் போட்டு கஷ்டப்படுறவங்க தான் அதனுடைய அவங்க அனுபவம் தெரியும். அது சரியில்லை, இது சரியில்லை, இந்த டாக்குமெண்ட் சரியில்லை, உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை, இப்படிலாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே இப்போ சரி செய்யப்பட்டு உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு லோன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். அப்போ அந்த வகையிலும் வீடு நீங்கள் குடி போயிடலாம். ஆரம்பத்தில் ஒரு பர்சன்டேஜ் கட்டி அவங்க மீது போட்டு லோன் வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டுக்கு குடி போயிடலாம். அதுக்கப்புறம் மாதம் மாதம் தானே கட்ட போகிறீங்க. அந்த மாதிரி வகையிலும் அமைய போகுது. அப்போது எப்படிப்பட்ட வகையிலுமே உங்களுக்கு வீடு கண்டிப்பாக அமையும். மிதுனராசிக்காரர்களுக்கு வீடு கண்டிப்பாக அமையும். வாகனமும் அமையும். இருந்தாலும் அந்த வாகனம் புதிய வாகனமாக இல்லாமல் பழைய வாகனமாக இருப்பது நல்லது. பழசுல இப்போ புதுசு இருக்குது. நல்லா கேட்டுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, புது வண்டி வாங்குவாங்க, கொஞ்ச நாள் ஓட்டிகிட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கும். வேறு வண்டி வாங்க பார்ப்பாங்க. சில பேர் தொழிலே இப்படி வச்சுருப்பாங்க, புதுசு புதுசாக வண்டி வாங்கி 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 மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட வாகனம் கிடைக்கும். இல்லைன்னா இந்த டியூ கட்ட முடியாமல் போகிறாங்க பாருங்கள், அந்த வாகனம் எல்லாமே கிடைக்கும். பெரும்பாலும் அது அந்த ஃபைனான்ஸர்கிட்ட இருக்கும். அந்த வாகனம் விற்பனைக்கு வரும். அப்படிப்பட்ட வாகனங்கள்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் நல்லது. ஏன்னா புதுவித புது புதுசாக புத்தம் புதுசாக வாங்கக்கூடாது. அதில் செலவுகள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் சுக்கிரனுடன் ராகு சம்பந்தப்பட்டு சுக்கிரன் கேதுவை பார்வை செய்கிறார். கேதுவும் ரா சுக்கிரனை பார்க்குறார். அப்போது பெருசாக கொடுத்து அதை சரி சரியில்லாமல் ஆக்கிடுவார். அப்போ புது வண்டி வாங்கினா ரிப்பேர் ஆகி பிரச்சனை ஆகிடும். பழைய வண்டி வாங்கினா ரிப்பேர் ஆனாலும் பிரச்சனை இல்லை, அதை சரி பண்ணிக்கலாம். நம்ம செலவும் அதிகமாக பண்ணியிருக்க மாட்டோம். அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அது இல்லாமல் நிறைய நண்பர்கள் உறவினர்கள் வகையில் நிறைய ஃபங்க்ஷன் நடக்கும். அதெல்லாம் போயிட்டு வருவீங்க, கலந்துப்பீங்க. உங்கள் மதிப்பு மரியாதைலாம் உயரும். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். யாரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப், நட்பு உறவு சொல்கிறது அவங்க வகையில் சில பேர் வந்து கோச்சிங் போகிறவங்களும் இருப்பாங்க. அதை பற்றி கவலைப்பட வேணாம், திரும்பி வந்துடுவாங்க. அதை பற்றி யோசிக்காதீங்க. உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்னு இருங்க. இது இல்லாமல் உங்களுக்கு முன்னேற்றமான வாழ்க்கை அமைப்போதும். இப்போ நீங்கள் ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க, அதில் ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழிலில் இருந்தீங்கன்னா அதில் புதுசாக இதை கண்டுபிடிச்சி அதில் முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரம் பண்ணியிருந்தீங்கன்னா வாடிக்கையாளர் இன்னும் அதிகமாவாங்க, வளர்ச்சிகள் நல்லா வரும். இந்த மாதிரிலாம் நடக்கும். படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா தான் வரும். விட்ட படிப்பை தொடருவீங்க. நம்ம தொழிலுக்கேற்ற படிப்பு, உத்தியோகத்துக்கேற்ற படிப்புலாம் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் கற்றுக்கணும். அதில் தேர்ச்சி அடைஞ்சு அது மூலிமா சாதிப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். ஸோ எது எப்படி இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வகையில் சுக்கிர பயிற்சியால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்பொழுது சுக்கிரனுக்கு உண்டான தாயார், தாயாரோடு சேர்ந்து பெருமாள், லக்ஷ்மி நாராயண பெருமாள், லக்ஷ்மி சீனிவாசன் இப்படிலாம் இருக்கணும். லக்ஷ்மியோடு சேர்ந்த பெருமாளை வழிபட்டு வரணும். புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில் வழிபட்டுவாங்க. தான தர்மம் பண்ணுங்கள். பொதுவாக குழந்தைகளுக்கு தான தர்மம் பண்ணுறது நல்லது சொல்லப்படுது உங்கள் ராசிக்கு. அது ஆண் குழந்தையாக இருக்கலாம், பெண் குழந்தையாக இருக்கலாம். பெரும்பாலும் ட்வின்ஸ்ன்னு சொல்கிறேன், இரட்டை குழந்தைகள், அவங்களுக்கு செஞ்சால் இன்னும் விசேஷம். அது உங்கள் ராசிக்கு ரொம்ப விசேஷமான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அனாதாசிரமத்திலும் போய் பண்ணிட்டு வரலாம். குழந்தைகளுக்கு தேவையானது பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நான் சொன்ன இறை பரிகாரம் தான தர்மம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி அமோகமாக இருக்கும்னு சொல்லி, சுக்கிரன் இந்த தடவை ரொம்ப நாள் இருக்கார், அதனால் இந்த பலன்களும் உங்களுக்கு ரொம்ப நீண்டு இருக்க போகிறது. அதை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. சுக்கிரனுடைய பயிற்சி இந்த தடவை நிறைய நாள் தங்கியிருக்கிறனால அந்த பலனை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க. நீங்கள் நல்ல எல்லா ராசிக்காரும் அனுபவிப்பாங்க. உங்களுக்கு உண்டான அந்த காரகத்துக்கும் உடைய பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.